வெண்முரசு Mazhaippadal இருபத்தாறு. பகுதி ஆறு. தூரத்துச் சூரியன். வாசிப்பது சந்தீப். மார்த்திகாவதியை ஆண்ட குந்தி போஜனுக்கு உரிய கௌந்தவனம் என்ற பெயர் கொண்ட மலையடிவார குறுங்காடு பர்ணசா நதியின் கரையில் இருந்தது. சுற்றிலும் வெட்டப்பட்ட பெரிய அகழியால் உள்ளே வனமிருகங்கள் வர முடியாதபடி செய்யப்பட்டு தவநிலையாக மாற்றப்பட்டிருந்தது. பதினைந்து நாட்களுக்கும் மேலாக பெய்து கொண்டிருந்த மழையால் அகழியில் சிவந்த மழைநீர் நிறைந்து இலைகள் சொட்டும் துளிகளாலும் சிற்றோடைகள் கொட்டும் நீராலும் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. அகழிக்கு மேல் போடப்பட்டிருந்த ஒற்றை மரம் வழியாக குந்தி போஜனின் அறப்புதல்வி பிருதையின் சேடியான அனகை வயதான மருத்துவச்சியை அந்தி இருளில் கொட்டும் மழைத்திரைக்குள் அழைத்து வந்து கொண்டிருந்தாள். கௌந்தவனத்தின் வலப்பக்கமாக ஓடி மலையிடுக்கு வழியாகச் செல்லும் பெருங்கொடி பாதையிலிருந்து பிரியும் கால்வழிகளின் முடிவில் ஏராளமான சிறிய ஆயர்குடிகள் இருந்தன. அவற்றில் ஒன்றைச் சேர்ந்த சுருதை என்ற கிழ மருத்துவச்சியை அனகை ஒரேயொரு முறைதான் கண்டிருந்தாள். அவள் சிறுமியாக இருந்தபோது சேடியான சூதப்பெண் ஒருத்திக்காக அவளைக் கூட்டி வந்திருந்தனர். அவள் இடைநாழி வழியாக தோலாடை அணிந்து கையில் விளக்குடன் குனிந்து நடந்து செல்லும் காட்சியை கதவெடுக்கு வழியாக அரைக்கண நேரம்தான் அனகை அப்போது பார்த்தாள். ஆனால் அவளுடைய ஊரின் பெயர் சாலவனம் என்பது அப்போது அவள் நினைவில் பதிந்திருந்தது என்பதை தேவை ஏற்பட்ட போது அது நினைவில் வந்தபோதுதான் அவள் அறிந்தாள். சாலவனம் மந்தைகள் நடந்து உருவாக்கிய காட்டுப்பாதையின் இறுதியில் இருந்தது. மதியம் சென்றால் அந்த இடையர்குடியில் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று அனகை அறிந்திருந்தாள். பதினைந்து நாட்களாக சரளராமல் பொழிந்து கொண்டிருந்த மழை அன்று காலையில்தான் சற்று ஓய்ந்திருந்தது. மேயாமல் அடைந்திருந்த பசுக்களை காட்டுக்குள் கொண்டு சென்றே ஆக வேண்டும். அவள் வரும்போதே உள்காடுகளில் கூட மாடுகளின் கழுத்துமணி ஓசையைக் கேட்டாள். வானில் மேகக் கூட்டங்கள் பட்டி திறந்து வெளியேறும் ஆனரைகளென ஒன்றை ஒன்று முட்டித் தள்ளிக் கொண்டு வடகிழக்காக நகர்ந்து கொண்டிருந்த போதிலும் ஆங்காங்கே அவற்றில் விழுந்திருந்த இடைவெளிகள் வழியாக ஒளி கசிந்து காற்றில் பரவியிருந்தது. ஈரமான இலைப்பரப்புகள் ஒளியுடன் மென்காற்றில் அசைந்தன. மழைநீர் ஓடிய மணல் தடம் முறுக்கி விரித்த சேலை போல தெரிந்த பாதை வழியாக அவள் பனையோலையாலான குடைமறையால் தன்னை மறைத்துக் கொண்டு நடந்தாள். சாலவனம் என்பது ஓங்கிய பெரிய மரங்கள் சூழ்ந்த ஒரு சோலைக்கு அப்பாலிருந்த ஐம்பது புல்வேந்த குடில்கள்தான் என்பது அனகைக்கு ஆறுதலளித்தது. அந்த ஊரிலிருந்து எவரும் வெளியுலகைக் கண்டிருக்கப் போவதில்லை. அவளைக் கண்டாலும் அறிந்து கொள்ள மாட்டார்கள். ஊரைச் சுற்றி உயரமில்லாத புங்க மரங்களை நட்டு அவற்றை இணைத்து மூங்கிலால் வேலி போட்டிருந்தார்கள். ஊருக்குள் நுழைவதற்கான பாதையை ஒரு பெரிய மூங்கில் தடுத்திருந்தது. அவள் அங்கே நின்று உள்ளே எட்டிப் பார்த்தாள்.
சுரைக்காய்க்கொடி படர்ந்த கூரை கொண்ட புற்குடில்களில் எவரும் இருப்பதாக தெரியவில்லை. வட்டமாக அமைந்திருந்த குடில்களுக்கு நடுவே இருந்து முற்றத்தின் மையத்தில் நின்ற பெரிய அரச மரத்தடியில் கல்லாலான மேடையும் அருகே இருந்த பெரிய மரத்தொட்டிகளும் அமைதியில் மூழ்கிக் கிடந்தன. நூற்றுக்கணக்கான கட்டுத்தறிகள் அறையப்பட்டு அவற்றைச் சுற்றி மாடுகள் சுற்றி நடந்த வட்டத்தடங்கள் ஒன்றையொன்று வெட்டிக் கலந்து பரவியிருந்து முற்றத்தில் உடைந்த வண்டிச் சக்கரங்களும் நுகங்களும் ஓரமாக குவிக்கப்பட்டிருந்தன. உள்ளே செல்வதா அழைப்பதா என்று அவள் தயங்கிக் கொண்டிருந்த போது அவளை நோக்கி ஒரு கிழவி குனிந்தபடி வறுமுலைகள் ஊசலாட வந்தாள். நரைத்த பெரிய கூந்தலை கொண்டையாக முடிந்து காதுகளில் மரத்தாலான குழைகள் அணிந்திருந்தாள். கழுத்தில் செந்நிறக் கற்களாலான மாலை, இடையில் ஆட்டுத்தோல் பின்னிய குறுகிய ஆடை. மூங்கிலுக்கு அப்பால் நின்று கொண்டு கண்களுக்கு மேல் கையை வைத்து அவளை நோக்கி, நீ யார் என்று கேட்டாள். அனகை, நான் என தயக்கமாகத் தொடங்குவதற்குள் மருத்துவச்சியைத் தேடி வந்தாயா என்றாள். அனகை ஆம் என்றாள். யாருக்காக என்றாள் கிழவி. என் தோழிக்காக என்றபோது அனகை தன் குரல் தடுக்குவதை உணர்ந்தாள். கிழவி தலையை ஆட்டினாள். வேறு எதற்காக இங்கே தேடி வரப்போகிறாய்? வாசலில் இருந்து எட்டிப் பார்ப்பதைக் கண்டாலே தெரிகிறதே என தனக்குத்தானே முனகிக் கொண்டு எங்கே இருக்கிறாள் அவள் என்றாள் கிழவி. இங்கிருந்து நான்கு காதம் தொலைவில் என அனகை சொல்வதற்குள் கிழவி, இந்த மழையில் அத்தனை தூரம் என்னால் வர முடியாது. அவளை இங்கே கொண்டு வாருங்கள் என்ற பின் திரும்பிவிட்டாள். அனகை பதறி மூங்கிலை பிடித்தபடி, ஐயோ இருங்கள், நான் சொல்கிறேன் என்றாள். அவர்கள் இங்கெல்லாம் வர முடியாது. கிழவியின் கண்கள் மாறுபட்டன. அவர்கள் என்றால் என்றபடி மேலும் அருகே வந்தாள். அவளுடைய உடல்தோலில் இருந்து முடியுள்ள மிருகங்கள் படுக்குமிடத்தில் எழும் மட்கிய வாடை வந்தது. யாரவள்? அரசகுலமா? அனகை தலையை அசைத்தாள். கிழவி, அரசகுலமென்றால் இக்கட்டுகளும் அதிகம். நாளை என்னை அரசன் கூட்டிக் கொண்டு சென்று கழுவில் ஏற்றிவிடுவான் என்றாள். அனகை கைகூப்பி, என் தலைவி அரசிளங்குமரி, தங்களை எப்படியாவது அழைத்து வருகிறேன் என்று சொல்லி தேடி வந்தேன். வந்து உதவ வேண்டும் என்றாள். இந்த மழையில் நான் அவ்வளவு தொலைவு வருவதென்றால் எனக் கிழவி தொடங்கியதுமே அதற்கு என்ன தேவையோ அதை இளவரசி அளிப்பார்கள் என்றாள் அனகை. கிழவியின் கருகிய உதடுகள் புன்னகையில் மெல்ல வளைந்தன.
இரு, நான் சென்று என்னுடைய பெட்டியை எடுத்து வருகிறேன் என்று திரும்பி ஊருக்குள் சென்றாள். கிழவி மாந்தோலால் ஆன ஒரு சால்வையை எடுத்து தன்மேல் போர்த்தி கையில் சிறிய மரப்பெட்டியுடன் வந்து மூங்கிலில் காய்வதற்காக மாட்டியிருந்த பனையோலையாலான குடைமறையை எடுத்து மடித்து தோளில் மாட்டிக்கொண்டு போவோம் என்றாள். அனகை அவளை பின் தொடர்ந்தாள். அந்த ஊரில் கிழவியைத் தவிர வேறு எவரும் இருப்பது போலத் தெரியவில்லை. ஒரு பெரிய கருவண்டு ரீங்கரித்தபடி மூங்கிலில் முட்டிக்கொண்டிருந்த ஒலியன்றி அமைதி நிறைந்திருந்தது. கிழவி தொங்கிய தாடையைச் சுழற்றி இரண்டு பற்கள் மட்டுமே இருந்த வாயை மென்றபடி கூர்ந்த கண்களுடன் வேகமாக நடந்தாள். பசுவைப் போல கூனியபடி அவள் நடந்தபோது அனகை கூடவே ஓட வேண்டியிருந்தது. மையப்பாதைக்கு வந்ததும் இந்த வழியாக சிறு வணிகர்கள் சிலர் வருவது வழக்கம். நாம் காட்டுப்பாதையிலேயே செல்வோம் என்று சொல்லி அவளே புதர்களுக்குள் சிவந்த மானைக்கொடி போல மறைந்து கிடந்த ஒற்றையடிப்பாதைக்குள் நுழைந்தாள். காட்டுக்குள் சென்றதும் கிழவி சற்று நிதானமடைந்தாள். அனகையை பார்க்காமலேயே இளவரசியின் பெயர் என்ன என்று கேட்டாள். பிருதை என்று மெல்லிய குரலில் சொன்னாள் அனகை. அவளா? குந்தி போஜர் தெற்கே மதுவனத்து விருஷ்ணிகளின் குலத்தில் இருந்து மகள் கொடை கொண்டு வந்த பெண் இல்லையா? அனகை தலையை அசைத்தாள். இளவரசி குந்தி. அவளை நான் முன்பொரு முறை பார்த்திருக்கிறேன். அவளுக்கென்ன? அனகை மெல்லிய குரலில் நாட்கள் பிந்திவிட்டன என்றாள். ஆண் யார் என்றாள் கிழவி. அனகை ஒன்றும் சொல்லவில்லை. கிழவி திரும்பி மோவாயை முன்னால் நீட்டி உள்நோக்கி மடிந்து குவிந்திருந்த வாயால் புன்னகை செய்தாள். யாதவ பெண்களுக்கு எவ்வகை உறவும் ஒப்பளிக்கப்பட்டுள்ளதே என்றாள். அனகை, இளவரசி இக்கருவை அஞ்சுகிறார்கள் என்றாள். ஆம், அஞ்ச வேண்டிய இடத்தில் ஐம்புலன்களும் மயங்கும். அந்த லீலையால்தான் எங்கள் பிழைப்பு செல்கிறது என உதடுகள் வாய்க்குழிக்குள் சென்று துடிக்க கிழவி சிரித்தாள். வா, இன்னும் சற்று நேரத்தில் மழை வரும். அதன்பின் இக்காட்டில் நடக்க முடியாது. அனகை கிழவியின் உடலில் ஏறியபடியே வந்த விரைவைக் கண்டாள். அவளுக்கு கிழவியுடன் அந்தக் காட்டில் தனியாகச் செல்வதே அச்சமூட்டுவதாக இருந்தது. காட்டுக்குள் நீராவி நிறைந்திருந்தது. களைப்பில் குளிர்ந்தெழுந்த வியர்வை காதோரத்திலும் முதுகிலும் வழிந்தது. காட்டுப் பசுமை அவள் மேல் ஈரமான பச்சை போர்வைகளை மேலும் மேலும் போர்த்தியடுக்கி மூடியது போல மூச்சுத் திணறலை அளித்தது. நனைந்த புதர்களுக்குள் பறவைகள் ஒலி எழுப்பியபடி எழுந்து எழுந்து அமர்ந்தன. பிறகு மெல்லிய குளிர்காற்று வீசி வியர்வையை பனி போல உணரச் செய்தது. இலைகளெல்லாம் மடிந்து பின் நிமிர்ந்து காற்றில் படபடத்தன. தொலைவில் இலைகளில் நீர் பொழியும் ஒலி கேட்டது. சற்று நேரத்தில் மழை இறங்கத் தொடங்கியது.
கிழவி தன் தோளில் மடித்துப் போட்டிருந்த குடைமறையை விரித்து தலையில் அணிந்து கொண்டு பெட்டியை அனகையிடம் அளித்தாள். இதை வைத்துக்கொள். கீழே போட்டுவிடாதே. மரங்களில் முட்டவும் கூடாது என்றபின் இருகைகளாலும் புதர்களை விலக்கிக் கொண்டு நடந்தாள். அனகை தன் குடைமறையை தலைமேல் போட்டுக்கொண்டு பெட்டியை மார்பில் சேர்த்து வைத்துக் கொண்டு நடந்தாள். மரங்களின் அடர்ந்த இலைக்கூரைக்கு மேல் மழை ஓலமிட்டது. அடிமரங்கள் வழியாக நீர் வழிந்திறங்கிய போது அவை ஊர்ந்து செல்லும் பாம்புகளின் உடல் போலத் தோன்றின. நாகங்களாலான காடு வழியாக சென்று கொண்டிருந்தாள். புதர்களுக்கு அடியில் கனத்த நாகங்கள் ஓடுவது போல மழை நீரோடைகள் சலசலத்தோடின. நூற்றுக்கணக்கான சிற்றருவிகள் காடெங்கும் ஒலித்துக் கொண்டிருந்தன. புதர்களுக்கு அப்பால் இருள்கருமைக்குள் நிற்கும் யானை தந்தங்கள் என அவ்வருவிகளைக் கண்டாள். கால்கள் நீரில் விரைத்து நீல நரம்புகள் தெரியத் தொடங்கின. அவளுக்கு ஒரு மங்கலான தன்னுணர்வு உருவானது. அவளை ஒரு நாகம் பார்த்துக் கொண்டிருப்பது போல, ஓசையில்லாமல் புதர்கள் வழியாகப் பின்தொடர்வது போல. மழை நல்லதுதான் என அனகை எண்ணிக்கொண்டாள். மழையின் திரை அவர்களை முழுமையாகவே மூடி கண்ணுக்குத் தெரியாத மாயாவிகளாக ஆக்கியது. கௌந்தவனத்தின் அகழிக்கரையை அடைந்தபோதுதான் அவளுக்கு மனம் படபடக்கத் தொடங்கியது. தவறலையின் முகப்பில் ரதங்கள் செல்லக்கூடிய பெரிய மரப்பாலம் உண்டு. பின்பக்கம் ஒற்றை மரம் ஒன்று அகழிக்குக் குறுக்காக விழுந்து கிடப்பதை ஆறு மாதங்களுக்கு முன்பு பிருதைதான் கண்டுபிடித்தாள். அதை சரியாக உருட்டிப் போட்டு ஒரு பாலமாக ஆக்கியவள் அவள்தான். அதன் வழியாகவே அவள் தவநிலையில் இருந்து காட்டுக்குள் சென்று வந்தாள். கிழவி, இதன் வழியாகவா என்று தயங்கினாள். நான் பிடித்துக் கொள்கிறேன் என்றாள் அனகை. கிழவி ஒன்றும் சொல்லாமல் வேகமாக நடந்து மறுபக்கம் சென்று விட்டாள். கையில் பெட்டியுடன் அனகைதான் சற்று தடுமாறினாள். அப்பால் கௌந்தவனத்தின் மரங்களெல்லாம் மழை நீராடி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. மான்கூட்டங்கள் மழையில் உடலை குறுக்கி பெரிய பலாச மரத்தின் அடியில் கூடி நின்றிருந்தன. காலடியோசை கேட்டு அவை திரும்பி காதுகளை விடைத்து பெரிய கண்களால் பார்த்தன. அனகையை அடையாளம் கண்டு கொண்டதும் நாலைந்து மான்கள் ஆர்வமிழந்து உடலை நடுக்கி காதுகளை அடித்துக் கொண்டபடி விலகி நின்றன. அவர்கள் கடந்து சென்றபோது பின்பக்கம் மான்கள் மருண்டு ஓசையிட்டபடி கலைவதை அனகை கவனித்தாள். என்ன என்றாள் கிழவி. அனகை தலையசைத்தாள். காட்டுப்பூனையாக இருக்கும் என்று கிழவி சொன்னாள். அவை மழையில் பொதுவாக வெளியே வருவதில்லை. ஆனால் இப்படி நாட்கணக்கில் மழை பெய்தால் என்ன செய்ய முடியும்? பட்டினி கிடக்க முடியாதல்லா?
தவநிலையின் குடில்கள் அனைத்தும் இருண்டு கிடந்தன. பிருதை இருந்த குடில் வாயிலில் மட்டும் மரவுரியாலான கனத்த திரை தொங்கியது. வாசலில் காலடியோசை கேட்டதும் உள்ளிருந்து பிருதை எட்டிப் பார்த்தாள். அனகை, கூட்டி வந்துவிட்டேன் இளவரசி என்றாள். பிருதை அகல் விளக்கைக் கொளுத்தி கையில் எடுத்துக்கொண்டு வந்து கதவைத் திறந்தாள். வெளியே இருந்து வந்த பாவனையில் பார்க்கையில் பிருதையை முற்றிலும் புதியவளாக காண முடிந்தது. வெளிறிய சிறிய முகத்தின் இரு பக்கமும் கூந்தல் கலைந்து நின்றிருந்தது. வீங்கியது போன்றிருந்த முகத்தில் மெல்லிய சிறிய பருக்கள். கண்ணிமைகள் கனத்து சற்று சிவந்திருந்தன. கிழவி வாசலில் நின்று தன் தோலாடைகள் இரண்டையும் களைந்தாள். அவளுடைய வற்றிச் சுருங்கி வளைந்த உடலை ஆடையின்றி பார்த்தபோது எழுந்து நிற்கும் பல்லி எனத் தெரிந்தாள். பிருதை சற்றே சுருங்கிய கண்களுடன் பார்த்து கொண்டு நின்றாள். ஆடைகளை நன்றாக உதறி கூரைக்குக் கீழே தொங்கவிட்ட பின் கிழவி, எனக்கு ஈரமில்லாத ஓர் ஆடை வேண்டும் என்றாள். இதோ என்று அனகை தன் ஆடையின் ஈரத்தை பிழிந்து கொண்டு உள்ளே சென்று ஒரு மர உரியாடையைக் கொண்டு வந்து தந்தாள். கிழவி அதை அணிந்து கொண்டு பிருதையை நோக்கி, இவள்தான் இளவரசியா என்று கேட்டபின் உதடுகள் கோண சிரித்தாள். பிருதை கிழவியை வெறுப்பது அவள் புருவச் சுளிப்பில் இருந்தே தெரிந்தது. அரசிக்குரிய அழகுடன் இருக்கிறாள். அரசிகளுக்குரிய ரகசியங்களும் கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி கிழவி மாடுகள் இருமுவது போலச் சிரித்தாள். வா, உன்னை சோதனையிடுகிறேன். பிருதை கண்களில் கூர்மையுடன், உன் பெயர் என்ன என்றாள். சாலவனத்தின் யாதவர்களின் மருத்துவச்சி நான். என் பெயர் சுருதை என்றாள் கிழவி. உன்னை நான் அரண்மனையில் பார்த்திருக்கிறேன். உன்னை குந்தியாக தத்தெடுத்துக் கொண்டு வந்தபோது. அப்போது நீ சிறுமி. பிருதை, என்னிடம் பேசும்போது இன்னும் சற்று சொற்களை எண்ணிப் பேச வேண்டும் நீ என்றாள். இளவரசிக்குரிய மதிப்பு உன் சொற்களில் தெரிந்தாக வேண்டும். கிழவி கண்களில் நகைப்புடன், என்னிடம் ரகசியங்கள் இல்லை. ரகசியங்கள் இருப்பது உன்னிடம் என்றாள். பிருதை தணிந்த குரலில், ஆம், என் ரகசியத்தை நீ அறிந்து கொண்டு விட்டாய். அதுவே நீயும் உன் குலமும் ஆபத்தில் இருப்பதற்கான காரணம். நீ உயிர் வாழ்வதைப் பற்றி இனிமேல் நான்தான் முடிவெடுக்க வேண்டும் என்றாள். கிழவி திகைத்துப் போனவளாக தாடை விழுந்து குகை போல திறந்த வாயுடன் பார்த்து கொண்டு சில கணங்கள் நின்றாள். பின்பு, ஆணை இளவரசி என்றாள். கைகளை மெல்லக் கூப்பி, நாங்கள் எளிய இடையர்கள் என்றாள். அந்நினைப்பை எப்போதும் நெஞ்சில் வைத்துக்கொள் என்றாள் பிருதை திரும்பி உள்ளே சென்றபடி. கைகளை மாட்டின் கால்கள் போல முன்பக்கம் வீசி வைத்து கிழவி பின்னால் சென்றாள்.
புலித்தோலிட்ட மஞ்சத்தில் பிருதை அமர்ந்து கொண்டாள். எனக்கு விலக்கு ஆகி மூன்று மாதங்களாகின்றன. அது கருவா என்று நீ பார்த்துச் சொல்ல வேண்டும் என்றாள். கிழவி ஆணை என்றபின் பிருதையின் இடக்கையை பிடித்து நாடியில் தன் நான்கு விரல்களையும் வைத்தாள். கண்களைக் காட்டுங்கள் இளவரசி, இமைகளை மூட வேண்டாம் என்றாள். அவள் கண்களுக்குள் உற்று நோக்கியபடி வாயை மெல்வது போல அசைத்துக் கொண்டு நாடியைக் கணித்தாள். பெருமூச்சுடன் கையை விட்டுவிட்டு கரு என்றுதான் எண்ணுகிறேன் என்றாள். ஆனால் சோதனையிட்டுத்தான் உறுதியாகச் சொல்ல முடியும். அனகை படபடப்புடன் பிருதையை பார்த்தாள். அவளிடம் பெரிய முகமாற்றம் ஏதும் தெரியவில்லை. உதடுகள் மட்டும் இறுகி கன்னங்களில் குழிவிழுந்திருந்தது. கிழவி கொதிக்க வைத்த வெந்நீர் தேவை என்றாள். அனகை உள்ளே சென்று பின்பக்கம் உபசாலையில் விறகடுப்பின் மீது சிவந்து அனல் விட்டுக் கொண்டிருந்த செம்புப் பாத்திரத்தில் இருந்து நீரை அள்ளிக் கொண்டு வந்தாள். கிழவி தன் பெட்டியைத் தூக்கி அருகே வைத்து அதைத் திறந்து உள்ளிருந்து சிறிய உலோகப் புட்டிகளை எடுத்துப் பரப்பினாள். படிகக்கல்லால் ஆன பலவகை கத்திகளும் தங்கத்தாலான சிறிய ஊசிகளும் குதிரைவால் முடிச்சுருள்களும் பச்சிலை மருந்துகள் கலந்த படிகாரக் கட்டியும் அதனுள் இருந்தன. அனகை நிற்பதைக் கண்டு வெளியே செல்லும்படி கிழவி சைகை காட்டினாள். கிழவி திரும்ப அழைத்தபோது அனகை உள்ளே சென்றாள். கிழவி கைகளைக் கழுவியபடி கருதான் என்றாள். அனகை கால்கள் தளர்ந்து மெல்ல பின்னால் நகர்ந்து தூணை பற்றிக் கொண்டாள். அதை அவளும் கிட்டத்தட்ட உறுதியாகவே அறிந்திருந்தாள் என்றாலும் அதுவரைக்கும் அவ்வெண்ணத்தை சொற்களாக மாற்றாமல் இருந்தாள். காதில் அச்சொற்கள் விழுந்ததும் உடல் பதறி கால்கள் தள்ளாடத் தொடங்கின. ஓரக்கண்ணால் பிருதையைப் பார்த்தாள். சற்று சரிந்த இமைகளுடன் அவள் ஏதோ எண்ணத்தில் மூழ்கி அமர்ந்திருந்தாள். கிழவி கரு தொன்னூறு நாள் தாண்டியிருக்கிறது என்றாள். என்ன செய்வது இளவரசி என்று தொண்டை அடைத்து கிசுகிசுப்பாக மாறிய குரலில் அனகை கேட்டாள். நாம் பேசாமல் திரும்பி அரண்மனைக்கே சென்று விடுவோம். எனக்கு இங்கே மிகவும் அச்சமாக இருக்கிறது. இங்கே அவளை பேசாமலிருக்க கை காட்டிய பின் பிருதை இந்தக் கருவை அழித்துவிட முடியுமா என்றாள். கிழவி அழிப்பதுண்டு, ஆனால் அது சாஸ்திர விதிப்படி பெரிய பாவம் என்றாள். பிருதை ஆம், ஆனால் போரிலும் வேட்டையிலும் கொலை செய்கிறோமே என்றாள். கிழவி பணிந்து தாங்கள் ஆணையிட்டால் செய்கிறேன், ஆனால். பிருதை தன் விழிகளைத் தூக்கி கிழவியை பார்த்தாள். அரசகுலத்தில் நான் இதைச் செய்தேன் என வெளியே தெரிந்தால் என் உயிருக்கும் ஆபத்து நிகழலாம் என்றாள் கிழவி. பிருதை கண்களைத் திருப்பி நூறு பொற்காசுகளைப் பெற்றுக்கொள் என்றாள். கிழவி பதற்றத்தில் நூறு எனத் தொடங்கி உடனே புரிந்து கொண்டு, ஆம் இளவரசி, அவ்வண்ணமே செய்கிறேன். என்னிடம் மிகச்சிறந்த மருந்துகள் உள்ளன. கரு இன்னும் கூட மிக இளமையான நிலையிலேயே உள்ளது.
என்னிடம் உயர்ந்த சிட்டுக்குருவி இறகாலான பஞ்சு உள்ளது. அதில் இந்த நாக ரசாயனத்தை வைத்து என்று ஆரம்பித்தாள். செய் என்று பிருதை சுருக்கமாக ஆணையிட்டாள். படுத்துக் கொள்ளுங்கள் இளவரசி என்றாள் கிழவி. அனகை தன் அதிரும் மார்பை பற்றிக் கொண்டு பற்களைக் கிட்டித்தபடி நின்றாள். கீழே விழுந்து விடுவோமா என்ற அச்சம் அவளுக்கு ஏற்பட்டது. கிழவி தன் கைகளை நீரால் மீண்டும் கழுவிக்கொண்டாள். பெட்டிக்குள் இருந்து நீளமான மெல்லிய வெண்கலக்கம்பி ஒன்றை எடுத்து அதை சிறு வெண்கலப் பொட்டியில் இருந்து எடுத்த இளஞ்ச நிறமான திரவத்தில் முக்கிய துணிச்சுருளால் துடைத்தாள். இளவரசி, இது சற்றே வலிமிக்கது. தாங்கள் விரும்பினால் அஹிபீனாவின் புகையை அளிக்கிறேன். அது வலியை முழுமையாகவே இல்லாமலாக்கிவிடும் என்றாள் கிழவி. பிருதை, இல்லை, நான் வலிக்கு அஞ்சவில்லை என்றாள். அத்துடன் நான் இந்த வலியை அடையவும் வேண்டும். அதுதான் முறை என்றாள். கிழவி தயங்கி, மிகவும் வலிக்கும் என்றாள். வலிக்கட்டும் என்றாள் பிருதை. கிழவி அனகையிடம், நீ இளவரசியின் இரு கைகளையும் தோள்களையும் மஞ்சத்துடன் சேர்த்து பற்றிக் கொள்ள வேண்டும். வலியில் அவர்கள் தன்னையறியாமல் கையை வைத்து தட்டிவிட்டால் ஆபத்து. தேவையில்லை என்றாள் பிருதை. கிழவி இமைக்காமல் சில கணங்கள் பார்த்துவிட்டு, பொறுத்தருள வேண்டும் அரசியே, நாங்கள் அஹிபீனா அளித்த பிறகும் கூட கைகால்களை இறுக்கமாக கட்டிய பின்னரே இதைச் செய்வது வழக்கம் என்றாள். அஞ்ச வேண்டியதில்லை, செய் என்று பிருதை சொல்லிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். அங்கிருந்து விலகிச் சென்றால் போதும் என்று அனகை எண்ணினாள். தொண்டை வறண்டு வாய் தோலால் ஆனது போலத் தோன்றியது. கிழவி சிறிய வெண்கலப் பொட்டியைத் திறந்தாள். அதற்குள் நீல நிறமான நாகரசாயனம் இருந்தது. இன்னொரு மரச்சம்புடத்திலிருந்து மெல்லிய சுருளாக இருந்த சாம்பல் நிறமான சிட்டுக்குருவியின் இறகுச் சுருளை எடுத்து அதை அந்த புட்டியில் இருந்த ரசாயனத்தில் நனைத்தாள். சாதாரணமாக உதறிக்கொண்டிருக்கும் கிழவியின் மெலிந்து சுருங்கிய கைகள் அப்போது நடுங்கவில்லை என்பதை அனகை கவனித்தாள். அதைச் செய்யும்போது கிழவியின் அனைத்து புலன்களும் சித்தமும் ஒன்று குவிகின்றன என்றும் அப்போதுதான் அவள் தன்னுடைய உச்சநிலையில் இருக்கிறாள் என்றும் தோன்றியது. கிழவி அந்தச் சுருளை கம்பியின் நுனியில் வைத்து கவனமாகச் சுருட்டினாள். அது ஒரு சிறு எரியம்பு போல ஆகியது. அதன் நுனி ஓவியத் தூரிகை போல கூர்ந்திருந்தது. அந்த நுனியில் மேலும் நாகரசாயனத்தைத் தொட்டாள். அதை முகத்தருகே கொண்டு வந்து கவனித்தாள். அப்போது அவள் முகத்தில் ஒரு தியான பாவனை கூடியது. உதடுகள் உள்ளே மடிந்து மெல்ல அதிரவாய் சேற்றுக்குழி போல தெரிந்தது. வளைந்த நாசி நுனி மேலுதட்டுக்குமேல் நிழலை வீழ்த்தியது.
அவள் கண்களில் தெரிவது ஒரு வெறுப்பு என அனகை எண்ணிக்கொண்டாள். யாரிடம்? ஆனால் யாரிடமென்று இல்லாமல் விரியும் வெறுப்புக்குத்தான் அத்தனை அழுத்தம் இருக்க முடியும். கிழவியின் வாய் புன்னகை போல் கோணலாகியது. கம்பியை கையில் எடுத்துக்கொண்டு அவள் முன்னால் நகர்ந்தாள். தன் முழங்காலை மெத்தென ஊன்றுவதற்காக மஞ்சத்துக்குக் கீழே கிடந்த பழைய மரவுரியை இடதுகையால் அவள் இழுத்தபோது அதற்குள் இருந்து சுருள் மூங்கில் புரிய விழுந்தது போல மிகப்பெரிய பாம்பு ஒன்று சீறி எழுந்து தலை சொடுக்கி அவள் கன்னத்தை தீண்டியது. அவள் திடுக்கிட்டு கம்பியை உதறி கன்னத்தைப் பற்றியபடி அலறிக்கொண்டு பின்னால் சரிந்தாள். பாம்பு நிழல் நெளிந்தோடும் வேகத்தில் அவளுடைய கால்கள் மேலேறி வளைந்தோடி அறையின் மூலையிலிருந்த மரப்பெட்டியை அணுகி அதன் இடுக்கில் தலை வைத்து வால் நெளிய உடலை சுருட்டி உள்ளே இழுத்து பதுங்கிக் கொண்டது. பிருதை மஞ்சத்தில் எழுந்தமர்ந்து உடைகளை சீர்திருத்திக் கொண்டு பாம்பை பார்த்தாள். நாகம் இரண்டரை வாரை நீளமிருந்தது. கருமையான பசுஞ்சாணியின் நிறம். அதன் பத்தியில் மஞ்சள் நிறமான வரிகள் பத்தி விரிவதற்கு ஏற்ப அசைந்தன. பத்தியின் அடிப்பகுதி வெண்பழுப்பு கூழாங்கல் மணிகளை நெருக்கமாக கோர்த்தது போல திரிசூல வடிவத்துடன் நெளிந்தது. குட்டியானையின் துதிக்கையளவுக்கு கனமிருந்தது அது. பிருதை அப்போதும் நிதானமிழக்கவில்லை. சுற்றுமுற்றும் பார்த்தபின் பாம்பின் மீதிருந்த விழிகளை விலக்காமலேயே மெல்ல கையை நீட்டி அரைமூலையில் இருந்த கழியை கையில் எடுத்தபடி எழுந்தாள். அவளுடைய அசைவைக் கண்டு அதற்கேற்ப தலையை அசைத்துப் பார்த்துக் கொண்டிருந்த நாகம் சிவந்த நாக்கு பறக்க தலையை தரையில் வைத்தது. அதன் மணிக்கண்களில் சுடரொளி மின்னுவது போலிருந்தது. பிருதை ஓரடி எடுத்து வைத்ததும் சட்டென்று அவள் இடுப்பளவு உயரத்துக்கு எழுந்து பத்தியை விரித்து உடல் வீங்கி புடைத்து சீறியது நாகம். அனல்கதி சென்னாக்கு துடிக்க தலையை அசையாமல் நிறுத்தி அவளைப் பார்த்தது. கழியின் நுனி சற்றே அசைந்தபோது அவ்வசைவை அந்த நாகத்தின் தலையும் பிரதிபலித்தது. அதன் பின்பக்கம் கரிய உடலின் சுருள்கள் வெவ்வேறு திசையிலான அசைவுகளின் குவியலாகத் தெரிந்தன. இருண்ட ஒரு நீர்ச்சுனையின் சுழிப்பு போல. ராஜநாகம் என்று பிருதை சொன்னாள். இங்கே உள்ளது அல்ல, இங்கே இவ்வளவு மைல்கள் இருக்கின்றன. இது அங்கே காட்டிலிருந்து வந்திருக்கிறது. அனகை கிசுகிசுப்பான குரலில் எப்படி என்றாள். நீ வரும்போது உன் பின்னால் வந்திருக்கிறது. அனகை மெதுவாக பின்னால் நகர்ந்தாள். பிருதை கழியை நாகத்தின் முன்னால் தரையில் நாலைந்து முறை தட்டினாள். நாகம் தலையை பின்னுக்கிழுத்துக் கொண்டு சட்டென்று ஒருமுறை நிலத்தைக் கொத்தியது. அந்த தட் ஒலியை அனகை தன் நெஞ்சுக்குள் கேட்டாள். பிருதை கழியை பின்னால் இழுத்துக்கொண்டு அது நம்மை ஒன்றும் செய்ய விரும்பவில்லை என்றாள். நாகம் மெல்ல பத்தியைச் சுருக்கி தரையில் தலையை அசையாமல் வைத்துக்கொண்டு உடலை மட்டும் சுருள்களாகச் சுழற்றி இழுத்துக் கொண்டது.
நெளியும் வால் மரப்பெட்டியின் இடுக்கிலிருந்து வெளிவந்ததும் எய்யப்பட்ட அம்பு போல சீறி கதவு வழியாக வெளியே பாய்ந்தது. வெளியே முற்றத்தில் பரவியிருந்த சேற்றில் சிதறிக் கிடந்த அரை வெளிச்சத்தை கலைத்தபடி வளைந்து ஓடி இருளுக்குள் மறைந்தது. அது சென்ற தடம் சேற்றில் சிறிய அலைவடிவம் போலத் தெரிந்தது. கீழே கிழவி மல்லாந்து நெளிந்து கொண்டிருந்தாள். வாயைத் திறந்து நாக்கு வெளியே நீள கையை வேகமாக அசைத்தபடி ஏதோ சொல்ல முயன்றாள். அவளுடைய வலது காலும் வலது தோளும் வலிப்பு வந்தவை போல அசைந்தன. பிருதை குனிந்து கிழவியின் முகத்தைப் பார்த்தாள். முகத்திலேயே கொத்திவிட்டது. ஒன்றும் செய்வதற்கில்லை என்றாள். கிழவியின் கழுத்தில் தசைநார்கள் அதிர்ந்தன. வாய் ஒரு பக்கமாக கோணி இழுத்துக்கொள்ள எச்சில் நுரை கன்னம் வழியாக வழிந்தது. குருதிக் குழாய்கள் நீல நிறமாக உடலெங்கும் புடைத்தெழத் தொடங்கியிருந்தன. பிருதை அவள் கையை பிடித்துக் கொண்டாள். அந்தக் குழந்தை, அதற்கு நாகம் துணை என்றாள் கிழவி. அவள் கண்கள் புறாமுட்டைகள் போல வெண்மையாக பிதுங்கி நின்றன. நாகவிஷத்தை நான் எடுத்தபோது அந்தக் குழந்தை சிரித்தது. நான் அதைக் கேட்டேன். அவள் கைகள் பிருதையின் கைகளை இறுக்கமாக பிடித்துக் கொண்டன. நீரில் நீந்துபவள் போல வலது காலை இருமுறை அடித்து மார்பை மேலே தூக்கினாள். பின்பு கைப்பிடி தளர கண்கள் மேலே செருகிக் கொண்டன. மார்பும் மெதுவாக கீழிறங்கி முதுகு நிலத்தில் படிந்தது. பிருதை எழுந்து வீரர்களைக் கூப்பிட்டு இவளை அகற்று. உடனே நீயே மதுராவுக்குச் சென்று என் மூத்தவரை வரச் சொல் என்று ஆணையிட்டாள். அவளிடம் மேலும் தற்சமன் கைகூடியிருப்பதைப் போல அனகை எண்ணிக்கொண்டாள். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.